ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உத்திராடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாந்தமாக செயல்பட வேண்டிய நாள். சக மனிதர்களுடன் சுமூகமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். வேலை வேலை தொடர்பாக சில முடிவுகளில் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். மேலதிகாரிகளிடம் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் அமைதியாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களின் ஆதரவை பெற சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். முக்கியமான புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கலாம். சில சிக்கல்கள் வந்தாலும் அதனை சமாளிக்க மனதளவில் தயார் நிலையில் இருக்கவும். பழைய ஒப்பந்தங்களில் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். லாபம் பெறும் நிலையில் இருக்கும். ஆனால் முடிவுகளை எடுப்பதில் நிதானம் தேவை. உடல் நலம். மன அழுத்தத்தை தவிர்ப்பது நல்லது. அதிக பணி பளுவால் உடல் சோர்வு ஏற்படும். தூக்கமின்மை பிரச்சனையாக இருக்கலாம். உணவிலும் ஒழுங்குமுறையிலும் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: பெருமாள் வழிபாடு செய்யவும். தியானம் மற்றும் யோகா செய்யவும். திருவோணம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். அமைதியாக செயல்பட்டால் பலன் கிடைக்கும். வேலை வேலை தொடர்பாக புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய நாள். மேலதிகாரிகள் சில விஷயங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் திறமையை நிரூபிக்க சிறந்த சந்தர்ப்பம் வரும். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை செய்யும் முன்பு எச்சரிக்கையாக இருக்கவும். போட்டியாளர்களின் செயல் திட்டங்களை கவனித்து பாருங்கள். முதலீடுகளை செய்யும் முன்பு ஆலோசனை தேவை. பழைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதை கவனமாக செய்யுங்கள். குடும்பம். குடும்பத்தினருடன் இருந்த சிறிய கருத்து வேறுபாடுகள் இன்று மாறக்கூடும். உங்கள் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தவும். அசம்பாவிதங்களை தவிர்க்கவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். மன நிறைவு தரும் நிகழ்வுகள் நடைபெறும். உடல் நலம். சிறிய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். ஓய்வு எடுத்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: சூரிய பகவான் வழிபாடு செய்யவும். தியாகம் செய்வது நல்ல பலனை தரும். அவிட்டம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையாக செயல்பட வேண்டும். வேலை வேலைப்பளு அதிகரிக்கும்.
புதிய பொறுப்புகளை ஏற்பதற்கான வாய்ப்பு வரும். மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகளிடம் வேலை சார்ந்த விஷயங்களில் கருத்து மோதல் வரலாம். அமைதியாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணக்கில் கவனமாக இருக்கவும். போட்டியாளர்களின் செயல்பாடுகளை அணுக்கமாக கவனிக்கவும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும். உடல் நலம். அதிக அலைச்சலால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். சிறிய நோய்கள் ஏற்படலாம். ஆனால் கவனமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. உணவில் கட்டுப்பாடு தேவை. பரிகாரம்: அனுமன் வழிபாடு செய்யவும். நான்கு பேருக்கு உணவளிப்பது சிறந்த பலனை தரும்.